வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜாப் கேட்டிருக்காங்கன்னா, ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் கோரல் ட்ரா டிசைனர் காட்டி கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளை பண்ணால் கோரல் ட்ராவில் நல்ல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். And then Photoshop. Salary 15,000 வந்து 20,000 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா மதுரை தெப்பக்குளம் சைடு தாங்க இருக்குது. டைமிங் நார்மலான டைமிங் தாங்க. 2+ இயர்ஸ் வந்து கோரல் ட்ரா டிசைனிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாப் சர்ச் பண்ணாலும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். அடுத்து சேம் கம்பெனியில் தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். 2+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து SMM social media marketing and then Google ads, Meta ஆட்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன டிகிரினாலும் போதும், பட் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் இருக்கணும். 15,000 வந்து 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேம் லொக்கேஷன் தெப்பக்குளம். அடுத்து ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் டேலி, எக்ஸல் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபீமேல் தான் எலிஜிபிள். 12,000 வந்து 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 9:30லேருந்து 7, மேக்ஸிமம் 7:15 வரைக்கும் ஆகுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் பிலோ 35 தான். லொக்கேஷன் கூடல் நகர், ஃபாத்திமா காலேஜ் சைடு வரும். அடுத்து ஒரு ரெக்ரூட்டிங் கம்பெனிலேருந்து ரெக்ரூட்டருக்கு கேட்டிருக்காங்க. ஃபீமேல் தான், ஃப்ரெஷ்ஷாக தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அன்மேரிட் ஃபீமேல் தான் வாண்டட். ஏஜ் லிமிட் பிலோ 23 தான். குவாலிஃபிகேஷன் வந்து BBA, BSc, CS, IT, system knowledge நல்லா தெரிஞ்சு பேசிக்காக இன்ஷாட்டில் எடிட் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும். ஸ்டார்டிங் சேலரி 10,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் கீழவாசல். அடுத்து ஃபார்மசிஸ்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. டிஃபார்ம் ஆர் பிஃபார்ம் முடிச்சு மெடிக்கலில் ஒரு 1 year 2-3 years experience இருந்தால் போதும். ஸ்டார்டிங்கே சேலரி 15,000லேருந்து 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் கீழவாசல். டைமிங் 10 to 8. மேலாக இருந்தால் பைக்கும் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் கூட அப்ளை பண்ணலாங்க. அதுக்கேற்ற மாதிரி சேலரி இருக்கும். அடுத்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் பிளானிங் இன்ஜினியருக்கு கேட்டிருக்காங்க. மேல் தாங்க அப்ளிகபிள். சிவில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கே 15,000 வந்து 18,000 சொல்லியிருக்காங்க. பட் 2+ இயர்ஸ் வந்து ஆட்டோகேட் அண்ட் எஸ்டிமேஷனில் ஒர்க் பார்த்துருக்கணும். சம்டைம்ஸ் சைட்டும் போயிட்டு வர மாதிரி இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. So bike and licence must. Location எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை அண்ணா நகர். அடுத்து டாடா ஏஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் தெப்பக்குளம் சைடு வரும். டைமிங் 9:30லேருந்து 7 ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 18,000லேருந்து 20,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. பிலோ 35 தான் லொக்கேஷன், ஏஜ் இருக்கணுன்ற சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரூம்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும் இல்லையா, ஹோட்டல் லாட்ஜ்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். பை.